Bigg Boss முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் பரபரப்பான பேட்டி கொடுத்துருக்காங்க அர்ச்சனா. பிரதீப் ரெட் கார்டு வாங்கினதுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அடிச்சு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ bigg boss season 7 எந்த சீசனும் இல்லாத அளவுக்கு ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஸோ அவ்வளோ பேர் வந்துட்டு இதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. சில பேருக்கு ஃபேவரட்டாக இருந்துச்சு, சில பேருக்கு ஃபேவரட்டாக இல்லை. இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த சீசன் போச்சுப்பா, டாஸ்க்கெல்லாம் வந்துட்டு கம்மி பண்ணிட்டாங்க, மேக்ஸிமம் சண்டை சச்சரவு தான் வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுடைய கருத்தாக இருந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு நடுவில் அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் ஆனாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். ஸோ மணி வந்துட்டு ரன்னர் அப் ஆனாங்க அப்படிங்கிற விஷயமும் நமக்கு தெரியும். ஸோ ஆனால் அர்ச்சனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மாயா தான் வந்துட்டு ரன்னர் அப் ஆயிருக்கணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய கேம் பிளே அந்த மாதிரி இருந்துச்சு. எங்கேயுமே கண்கலங்களை நல்லா போல்டாக விளையாண்டாங்க. யார் எதிர்த்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு எதிராக நின்னாங்க. ஆனால் அவங்க தோத்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது. ஆக்சுவலாக பிரதீப் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயருங்க. நான் வைல்ட் கார்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே தெரியும், பயங்கர ஸ்ட்ராங்கான பிளேயர் தான் அவர். நல்லா விளையாண்டுட்டு இருந்தார் முதல் நாள் முதல் கொண்டு. இருந்தாலும் இவரை வந்துட்டு வெளியில துரத்தணும்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்துட்டு குறிக்கோள் காட்டி இவங்க எல்லாருமே கரெக்டான டைம்ல சேர்ந்து அடிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் வெளியில போனாங்க. இது எனக்கும் தெரியும், மக்களுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ அந்த ஒரு விஷயத்துல தான் மாயா வந்துட்டு பயங்கரமா டவுன் ஆயிட்டாங்கன்னு சொன்னோம். அந்த ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னா மாயா தான் கண்டிப்பாக ரன்னர் அப் ஆயிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த அர்ச்சனா அவங்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அர்ச்சனாக்கு பயங்கரமான ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேங்காக இருந்தாங்க. ஒன்று புள்ளி கேங் அப்படிங்கிறது மாயா தலைமையில் இருந்தாங்கன்னு சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் அர்ச்சனா தலைமையில் ஒரு கேங் இருந்துச்சு. ஆனால் நாள் ஆக ஆக ஃபைனல் நெருங்க நெருங்க இந்த பக்கம் இருக்க எல்லாருமே, அர்ச்சனா சைடு இருக்க எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா மாயா பக்கம் இழுத்துட்டாங்க. விசித்ராவாகட்டும், கடைசியில் தினேஷ் முதல் கொண்டு அந்த சைடு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அர்ச்சனா நேர்மை தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் கொஞ்சம் ரொம்ப சேடாகவே இருந்துட்டு விளையாண்டுட்டு இருந்தாலும் போக போக கேம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய கேமை அவங்க ஆடிட்டு இருந்தாங்க. அதுதான் இவங்களுடைய வெற்றிக்கு வழிவகுத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க.